டாக்டர் சோ ஜெயபிரபா மைக் வேலை செய்யல. பேராசிரியை பேராசிரியை டாக்டர் சோ ஜெயபிரபா அவர்கள் மனித நேயத்தோடு சமுதாய சேவை செய்வது செய்து வருகின்றார்கள். அவருக்கு நம் அனைவரும் சார்பாக பாராட்டுதலையும் நன்றியையும் தெரிவித்து அவருக்கு உலக தமிழறி கழகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்து தெரிவிப்பதோடு இனி வரும் காலங்களிலே உலக தமிழறி கழகத்தின் சார்பாக ஏதேனும் ஒரு உதவியை நாங்கள் செய்ய முடியும் என்று சொன்னால் அதை செய்து தர தயாராக இருக்கிறோம் என்கின்ற ஒரு உறுதியையும் அவருக்கு வழங்கி இருக்கின்ற வழங்குகின்றோம். இப்பொழுது நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட அனைவருக்குமே சிறப்பு செய்கின்ற ஒரு நிலைப்பாடு. முதலில் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி நடத்தி கொடுக்கக்கூடிய கொடுத்து கொண்டிருக்கும் தமிழ் திரு ரெங்காலை வள்ளி வள்ளியப்பன் அவர்களுக்கு தமிழறி கழகத்தின் சார்பாக செயலாளர் தமிழ் திரு சோ சிவலிங்கம் அவர்கள் பொன்னாடை அணிவிக்கின்றார்கள்.
அண்ணா இங்கே பாருங்க அண்ணா. அண்ணா இங்கே
அடுத்து வரவேற்புரை நல்கிய ஆவே மாணிக்கவாசகம் அவர்களுக்கு நமது சோ சிவலிங்கம் ஐயா அவர்கள் பொன்னாடை அணிவிக்கின்றார்கள்.
அண்ணா இங்கே பாருங்கண்ணா.
நிகழ்ச்சியில் அறிக்கை வாசித்த திருக்குறள் பரப்புரை செம்மல் குரு பழனிசாமி ஐயா அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
அண்ணா இங்கே பாருங்க.
அடுத்து திருவள்ளுவர் படத்தை திறந்து வைத்த திருவருட்பா பரப்புரையாளர்கள் தமிழ் திரு ஆ நளினி, திருமதி தா மோகனாம்பாள் ஆகியோருக்கு இந்த பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. அடுத்து தொடர்ந்து வீரமங்கை வேலுநாச்சியார் படத்தை திறந்து வைத்த திருமதி சு ராஜேஸ்வரி ஆறுமுகம் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
அண்ணா இங்கே பாருங்கண்ணா. அண்ணா இங்கே பாருங்க. அண்ணா அண்ணா இங்கே அண்ணா இங்கே பாருங்க ஐயா, இங்கே பாருங்க ஐயா.
நிகழ்ச்சியில் தொடர்ந்து சிறப்புரை நல்கிய தமிழ் திரு கா ஜீவபாரதி அவர்கள் வீரத்தாய் வேலுநாச்சியின் மாண்புகள் பற்றி சிறப்புரையாற்றினார்கள். அவர்களுக்கு சோ சிவலிங்கம் ஐயா அவர்கள் பொன்னாடை அணிவிக்கின்றார்.
அண்ணா இங்கே பாருங்க. அண்ணா இங்கே பாருங்க. அண்ணா ஓகே.
அடுத்து முன்னிலை வைத்த தமிழ் திரு சி சரவணன் அவர்களுக்கு அல்ல, கவிஞர் ஜீவானந்தம் அவர்களுக்கு தமிழ் திரு சங்கமேஸ்வரன் அவர்கள், திருமதி வானதி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
ஐயா இங்க பாருங்க.
அடுத்து திருமதி விசாலாட்சி வள்ளியப்பன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
ஐயா இங்க பாருங்க.
அடுத்து திருமதி இளமலை முத்துக்குமரேச பாண்டியன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. தொடர்ந்து திருமதி ஜெயலட்சுமி மாணிக்கவாசகம் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. அடுத்து திருமதி ஹேமாதேவி திருக்குறள் கணேசன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. அடுத்து பஞ்சவர்ணம் ரமேஷ் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. திருமதி பஞ்சவர்ணம் ரமேஷ். ரமேஷ் எப்படி தேனி போல சுத்தி சுத்தி ஓடி ஓடி வேலை செய்யறாரோ அது மாதிரி பஞ்சவர்ணம் அம்மா அவர்கள் வந்து அவருக்கு உறுதுணையாக இருக்காங்க. ஒவ்வொரு ஆண்களினுடைய வெற்றிக்கு பின்னாலும் ஒரு பெண்மணி இருப்பார்கள் என்கின்ற ஒரு கருத்துக்கு இவரெல்லாம் ஒரு சிறந்த உதாரணம் என்று நினைக்கின்றேன். அவர் இவர்கள் முன்னிலை வைத்து சிறப்பு செய்யப்பட்ட அனைவருக்கும் உலக தமிழர் கழகத்தின் சார்பாக நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு திருவள்ளுவர் நாட்காட்டியை வெளியிட்டு பேசிய திரு தமிழ் திரு மீசே நவமணி அவர்கள், தலைவர் அகில இந்திய பார்வர்டு பிளாக் அவர்களுக்கு நம்முடைய ஐயா சிவலிங்கம் ஐயா அவர்கள் பொன்னாடைகள் அணிவிக்கின்றார்கள்.
அண்ணா பார்த்துட்டு இங்க பாருங்க, போடுங்க, போட்டுட்டு இங்க பார்க்குறீங்களா? ஆ அண்ணா இங்க பாருங்க. அண்ணா இங்க பாருங்க. அண்ணா.
ஆ ஓகே.
ஒரு இது முடிஞ்சு இது முடி. அடுத்து நாட்காட்டியை பெற்றுக்கொண்ட முனைவர் வள்ளலார் அடிப்பொடி காசோ ராதாகிருஷ்ணன் அவர்கள் எம்ஏ பிஹெச்டி நிறுவன தலைவர் சோதி மெய்யறக்கட்டளை சன்மார்க்க நெறி.
அண்ணா இங்க பாருங்க, அண்ணா இங்க பாருங்க, அண்ணா இங்க பாருங்கண்ணா. ஆ ஓகே.
அடுத்து தொல்காப்பிய நம்பி விருது பெற்ற புலவர் ஆ காளியப்பன் அவர்களுக்கு பொன்னாடை ஈரநெஞ்சம் திரு மகேந்திரன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படும். தொடர்ந்து தமிழ்நாடு நேதாஜி இளைஞர் சங்க மாநில தலைவர்
அண்ணா இங்க பாருங்கண்ணா. அண்ணா
வழக்கறிஞர் பசும்பொன் சே முத்து அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. செவிக்கு உணவில்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கு மெய்யப்படும் என்று சொல்வார்கள். இப்பொழுது செவிக்கு உணவு முடியும் தருவாயில் வயிற்றுக்கு உணவு வழங்கக்கூடிய நம்முடைய வழக்கறிஞர் சே முத்து அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்பட்டு சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்து நன்றி உரை நல்கியிருக்கக்கூடிய தமிழ் திரு பே ரமேஷ் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. நிகழ்ச்சியில் நம்முடைய நிகழ்ச்சிகளை பங்கு பெற்ற அனைத்து அன்பர்களிலெல்லாம் இளம் வயது சிறுவர் மலேசிய நாட்டில் நடந்த சர்வதேச சிலம்பாட்ட போட்டியிலே பங்கு பெற்று பரிசு பெற்ற செல்வன் பா ச ஆதர்ஸ் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
திரும்பிக்க திரும்பிக்க திரும்பிக்க.
நீங்க அந்த பக்கம் அவங்களையும் பார்த்து அப்படி வாங்க, அப்படி வாங்க, தள்ளி நில்லுங்க, அப்படி கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. தம்பி நீ முன்னாடி
இல்லை இல்லை அப்படியே இருங்க.
சேர்ந்து
ஆ ஆ சும்மா அப்படியே இருங்க. அண்ணா முன்னாடி இருங்கண்ணா. இல்லை முன்னாடி வாங்கண்ணா. அண்ணா ஆ அப்படியே சும்மா முன்னாடி வாங்க, நீங்கள் முன்னாடி வாங்க. சும்மா முன்னாடி வாங்க. ஆ அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
ஆ, இங்க பாருங்கண்ணா, அண்ணா இங்க பாருங்க. ஆ அண்ணா இங்க பாருங்க, இங்க பாருங்க.
நம்முடைய நிகழ்ச்சியை உலகறிய செய்யும் நிழல் பட கலைஞருக்கும் வீடியோ கலைஞர் அவர்களுக்கும் பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
வாங்க வாங்க வாங்க, இது மேலே ஏறலாம் வாங்க.
திரு ரவீந்திரன் அவர்களுக்கு.
நீங்க வாங்க, நாங்க உங்களை எப்படி பார்க்கறது? கேமரா ஐயா வாங்க, ஐயா வாங்க.